பாஜக வந்து அதிமுகவை தன்னுடைய வலையில் இழுத்ததெல்லாம் எடுத்தாலும் ஒரு வலுவான கூட்டணியா பார்க்கலாமா? இப்ப அது மேற்கொண்டு இங்க இருக்கக்கூடிய சூழல்களை அரசியல் ரீதியாக கையாண்டு பாஜக மேல ஆளும் கட்சியாக இருக்காங்க. வேறு எந்தெந்த வகையிலலாம் குடைச்சல் அதிகமாகும்?
ஸ்ட்ரைட்டா வாங்க, குடைச்சல் தான் கொடுப்பாங்க. இப்ப tasmacல நடந்துட்ட ஊழலுக்காக போனாங்க இல்ல, அதிமுக ஆட்சி காலத்துல இருந்து போட்ட எஃப்ஐஆருக்கு நாங்க ரெய்டு போறோம்ட்டு போறாங்க. 1000 கோடி நடந்துச்சுன்னா ஊழலுக்கு நடவடிக்கை எடுங்க. சும்மா 1000 கோடின்னு சொல்லிட்டு அண்ணாமலை போயிட்டார். தப்பு பண்ணி தான் தாராளமா நடவடிக்கை எடுக்கணும். அண்ணாமலை ஃபைல் 1 ஃபைல் 2 வெளியிட்டாரா? அதுல ஒரு பக்கத்துக்காவது ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களா? ஒரு இசிஐஆர் போட்டிருக்கீங்களா? வேற என்ன சார், நீங்க யாரை ஏமாத்துறதுக்கு இந்த ஃபைல்லாம் வெளியிடுறீங்க? எதுக்காக அதன் பிறகு மௌனமா இருந்தீங்க? எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க. நிஜமாகவே சட்ட ரீதியான நடவடிக்கைகள் இங்க நடக்கிறதே கிடையாது. இப்போ நீங்க அங்க tasmacல சொன்னது நிஜமா இருந்தா எப்படி நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். தேர்தல் நெருங்குற நேரத்துல அதிமுக சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே பிஜேபி திமுக எப்படியாவது ஒழிச்சு கட்டணும்னு பாக்குறாங்க. அவங்களை வீட்டுக்கு அனுப்பணும், அவரோட அன்பாப்புலர் ஆக்கணும்னு. அதுக்கு தகுந்த மாதிரி இங்க தவறுகளும் நடக்குது, அதை நான் மறுக்கவே மாட்டேன். துணிச்சலா பண்றாங்க தப்ப, நம்மளை யாரு கேள்வி கேட்கிறான்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ அது போன்ற தாக்குதல்கள் நெருக்கடிகள் இன்னும் அதிகமாயிட்டு தான் போகும்.